வறட்டு இருமல், ட்ரை காஃப்னு சொல்லுவாங்க. அதே போல் ஓரல் அல்சர், நிறைய பேருக்கு வாயின் உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா புண்ணு வரும், சாப்பிடவே முடியாது. அப்புறம் எப்போ பார்த்தாலும் எனக்கு அல்சர் இருக்கும் பாருங்க, டியோடனல் அல்சராக இருக்கலாம் அல்லது பெப்டிக் அல்சராக இருக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஒரு சிங்கிள் ட்ரக் தெரப்பி கிளைசரைசா கிளாப்ரா, அதாவது அதிமதுரம். இந்த அதிமதுரம் மாத்திரையாகவும் இருக்கு, சூரணமாகவும் இருக்கு. அல்லது அதிமதுரத்தை வாங்கி 1 கிலோ வாங்குறீங்க, அதை வந்து பாலில் பிட்டவியல் செய்யணும், பால்லையே வேக வைக்கணும். அதை பாலில் வேக வச்சு உலர்த்திட்டு நீங்களே என்ன பண்ணலாம், அரைச்சு சலிச்சு வச்சுக்கலாம். அல்லது மாத்திரை, அதிமதுரம் மாத்திரை வாங்கி வீட்டில் எப்பவும் வச்சுக்கோங்க. அல்லது அதிமதுர சூரணம் நம்ம தயாரிச்சது. இதை மாத்திரையா இருந்தா 2 மாத்திரை, 2 வேளை அல்லது 3 வேளை பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து சூ பண்ணி சாப்பிடலாம் அல்லது விழுங்கவும் செய்யலாம். சூரணமா இருந்துன்னு வச்சுங்களேன், 2.5 கிராம்ல இருந்து 5 கிராம் எடுத்து பால்ல கலந்து அல்லது தேன்ல கலந்து 2 வேளை 3 வேளை வயதுக்கு தக்கவாறு பிரச்சனைக்கு தக்கவாறு இதை நீங்க பயன்படுத்தினா ட்ரை காஃபும் சரியாயிடும். அதே போல எந்த வகையான அல்சரா இருந்தாலும் சரியாயிடும். எளிய சிகிச்சை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.